நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள் இதோ உதவி. உங்கள் பிரச்சனைகளை வெல்லுங்கள், ஆசைகளை அடையுங்கள். தனிப்பட்ட காந்த சக்தி கண் தொடர்பு. தனிப்பட்ட காந்த சக்தியை பிரகாசமாக்கி முன்னிறுத்துவதில் உங்கள் கண்கள் முக்கியமான பங்கு வகிக்கின்றன. ஆம், தனிப்பட்ட காந்த சக்தியை பிரகாசமாக்கி முன்னிறுத்துவதில் உங்கள் கண்கள் முக்கியமான பங்கு வகிக்கின்றன. எனவே கண் சா காந்த சக்தியை பற்றி இப்பொழுது அறிந்து கொள்ளலாம். கண் தொடர்பு. உங்கள் மனதின் சாளரங்கள் உங்கள் கண்கள். உங்கள் மனம் உங்கள் கண்கள் மூலமாக பிறர் கண்களுக்குள் மனதிற்குள்ளும் பார்க்க முடியும். பிறரும் தங்கள் கண்களை பயன்படுத்தி உங்கள் கண்கள் மூலமாக உங்கள் மனதை கண்டு அறிய முடியும். தனிப்பட்ட காந்த சக்தியில் நீங்கள் பிறர் கண்களை நேராக ஆழமாக பார்க்க வேண்டும். இதுதான் கண் தொடர்பு. திறமையாக பயன்படுத்தினால் இது தலை சிறந்த காந்த சக்தி. தனிப்பட்ட காந்த சக்தி பல அம்சங்கள் கொண்டது. உருவத்தோற்றம், மனம், உணர்ச்சி என பல கூறுகளை கொண்டது. ஒவ்வொரு அம்சமும் சிறப்பாக பயன்படுத்தப்படும் போது உங்கள் தனிப்பட்ட காந்த சக்தி சுடர் விட்டு பிரகாசிக்கும். உங்கள் கண்கள் தான் மிக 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 முக்கியமானது. குறிப்பிட்ட நபருக்கோ அல்லது குழுவுக்கோ உங்கள் தனிப்பட்ட காந்த சக்தியை தொடர்பு படுத்த உங்கள் கண்கள் தான் மிக முக்கியமான வழி. பிறரிடம் நீங்கள் உங்கள் தனிப்பட்ட காந்த சக்தியை வெளிப்படுத்தாவிட்டால் உங்களால் அவர்கள் கவனத்தை கவர முடியாது. தனிப்பட்ட காந்த சக்தியை வெளிப்படுத்த மிக சிறந்த வழி கண் தொடர்பு தான். உங்களிடமிருந்து பிறருக்கு, பிறரிடமிருந்து உங்களுக்கு காந்த சக்தியின் கவர்ச்சி கண் தொடர்பு என்ற சாதனம் வழியாகவே பாய்கிறது. நேரடியாக ஆழமான கண் தொடர்பு இல்லாமல் காந்த சக்தியின் கவர்ச்சியை வெளிப்படுத்த முடியாது. மாறாக அந்த சூழ்நிலையில் அது மயங்கும், மங்கும், இல்லாமலே கூட போகும். பிறர் கண்களை நேரடியாக ஆழமாக பார்க்கும்போது கண் தொடர்பு உண்டாகிறது. இதில் முக்கியமாக நேரடியான ஆழமான பார்வை.
முறைக்காதீர்கள். குறிக்கோளற்ற முறையில் கண்களை சுழற்றாதீர்கள். விழித்து பார்க்காதீர்கள். நேராக ஆழமாக உற்று நோக்குங்கள். உங்கள் கண்களை கண்ணாடியில் பார்த்து பழகிக் கொள்ளுங்கள். எதை தவிர்க்க வேண்டும் என்பதை முதலில் உணர்ந்து கொள்ளுங்கள். கண்ணாடியில் உங்கள் கண்களை முறைத்து பாருங்கள். கண்ணாடியில் உங்கள் கண்களை விரித்து பாருங்கள். எதிராளியின் கண்களுக்குள் முறைத்து பார்த்து அல்லது விழித்து பார்த்து அவர்களுக்குள் எரிச்சலை ஊட்டக்கூடாது. முறைத்து பார்த்து அல்லது விழித்து பார்த்து கூடாது என்பது திட்டவட்டமாக உங்களுக்கு தெரிய வரும். ஏனென்றால் அப்படி பார்க்கும்போது எதிர்மறையான பாதிப்பு ஏற்படும். ஆகவே அப்படி பார்ப்பதை நிறுத்த முயற்சி செய்யுங்கள். பிறர் பிறகு கண்ணாடியில் குறிக்கோளற்ற முறையில் கண்களை சுழற்றி பாருங்கள். தனிப்பட்ட காந்த சக்தி அப்பொழுது வெளிப்படவில்லை என்பது வெட்ட வெளிச்சமாக புலப்படும். இப்பொழுது முகம் பார்க்கும் கண்ணாடியில் உங்கள் கண்களை நேரடியாக ஆழமாக உற்று பாருங்கள். நேரடியாக காண்பது சுலபம். ஆனால் நிஜ வாழ்க்கையில் அலட்சியமும் குறிக்கோளற்ற தன்மையும் சேர்ந்து நேராக பார்ப்பதை புறக்கணித்து தனிப்பட்ட காந்த சக்தியை பயன்படுத்த முடியாமல் செய்கின்றன. நேராக பார்க்கும்போது வெறித்து பார்க்காதீர்கள். எளிமையான அப்பட்டமான நேராக பாருங்கள். அதை மிகைப்படச் செய்யாதீர்கள். அப்பாட்டமா அப்பட்டமாய் நேராக பாருங்கள். ஆழமாய் பார்க்க பயிற்சி தேவை. அப்படி என்றால் பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். கண்ணாடியில் உங்கள் கண்களை முறைக்காமல் ஆழமாக காண பயிற்சி செய்யுங்கள். ஆழமாய் பார்க்கும் உணர்வை உண்டாக்கி கொள்ளுங்கள். கண்ணாடியில் இருந்து பார்வையை விலக்குங்கள். மீண்டும் பார்வையை கண்ணாடிக்குள் கொண்டு வாருங்கள். உங்கள் கண்களுக்கு நேரடியாக ஆழமாக உற்று நோக்குங்கள். இன்னும் ஆழமாக, இன்னும் ஆழமாக, இன்னும் ஆழமாக பார்க்க பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். ஒரே இடத்தில் நிலைகுத்திய தீவிரமான வெறித்த பார்வை அல்ல, ஆழமாக உங்கள் கண்களை கண்ணாடியில் பார்ப்பதனூடாக தெரிவது. பிறர் கண்களுக்குள் நீங்கள் நேரடியாக ஆழமாக பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். இதுவே அதி முக்கியமான தொடர்பு. உங்கள் தனிப்பட்ட காந்த சக்தியை வெளிப்படுத்துவது, பிறரை கவர்வதற்கு உங்கள் காந்த சக்தியை பயன்படுத்துவது. முதலில் உங்களிடம் தனிப்பட்ட காந்த சக்தி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதை நீங்கள் பிறர் மேல் பிரயோகிக்க முடியும். வரும் பகுதிகளிலே இதை நன்கு விளங்குவோம். கண் தொடர்பு பற்றி முதலில் குறிப்பிட்டதற்கு காரணம், முதலில் நீங்கள் அதை தெரிந்து கொண்டு பயன்படுத்தினால் தனிப்பட்ட காந்த சக்தியை எப்படி வெளிப்படுத்தி வெற்றி அடைவது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள சுலபமாயிருக்கும். ஒவ்வொரு வழியாய் பின்வரும் ஒவ்வொரு பகுதிகளிலும் நீங்கள் அதை கண் தொடர்பு பற்றிய அறிவை வளர்க்கப் போகிறீர்கள். தனிப்பட்ட நபர்களிடம் கண் தொடர்பு கொள்வதனை நாம் இந்நேரம் பார்ப்போம். குழுவினரிடம் பேசும்போது கண் தொடர்பு முறையை பொதுவான ரீதியில் பயன்படுத்தலாம்.
ஒரு குழுவினரிடமோ அல்லது ஏராளமானோர் நிறைந்த சபையிலோ பேசும்போது தனிப்பட்ட காந்த சக்தியை நேருக்கு நேராக பார்க்க வேண்டும். உங்கள் பேச்சை கேட்பவர்களை ஒரு கும்பல் என்று மனதில் நினையாதீர்கள். அவர்களில் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட நபர்களாக நினைத்து நேரடியாக தனிப்பட்ட பேசுங்கள். தனிப்பட பேசும் போதுதான் பேச்சின் முழு நேரமும் தொடர்ந்து உங்கள் கண்களை நேரடியாக ஆழமாக பார்த்த வண்ணம் அவர்கள் இருப்பார்கள். உங்கள் பேச்சை படிக்காதீர்கள். குறிப்புகளை அடிக்கடி பார்த்த வண்ணம் பேசாதீர்கள். சுருக்கமான முறையில் வரிசை கிரமமாக கருத்துக்களை எழுதி கொண்டு சமயங்களில் பார்த்து கொள்ளுங்கள். நடிகர், நடிகைகள், நிறைய பணம் வாங்கும் நபர்கள், தொலைக்காட்சி அறிவிப்பாளர் ஆகியோர் அவ்வாறு கண்களை கண் தொடர்பு ஏற்படுத்த பயன்படுத்துகிறார்கள் என்பதை தொடர்ந்து கவனியுங்கள். பார்க்க வேண்டியதன் இன்றியமையாய்மை உங்களுக்கு புரியும். அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று கவனிக்காதீர்கள். கண் தொடர்பு எப்படி ஏற்படுத்துகிறார்கள் என்பதை மட்டும் கவனியுங்கள். கண் தொடர்பு முறையை நீங்கள் இதுபோன்று எடுத்துக்காட்டுக்கள் மூலமாக வேகமாக கற்றுக்கொள்ளலாம். தொலைக்காட்சி தொடர்கள், முழுநேர திரைப்படங்கள், டெலிவிஷன் பாடகர்கள், அறிவிப்பாளர்கள் போன்ற தொழில் சம்பந்தப்பட்டவர்கள் தங்கள் தனிப்பட்ட காந்த சக்தியை கொண்டு அதன் தொடர்புகள் மூலம் எவ்வாறு வெளிப்படுத்துகிறார்கள் என்பதை அவர்கள் பிறர் கண்களுக்கு நேரடியாக ஆழமாக பார்ப்பதன் மூலம் கற்றுக்கொள்ளுங்கள். தொலைக்காட்சி எடுத்துக்காட்டுகள் கண் தொடர்பின் சிறப்பை தொடர்ந்து உங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். ஒவ்வொரு தலைசிறந்த நிகழ்ச்சியாளரும் கண் தொடர்பின் மூலம் பல லட்சக்கணக்கான பார்வையாளர்களை தம்பசம் படுத்துகிறார்கள். பல லட்சம் தொகையான பணங்களை சம்பாதிக்கிறார்கள் என்பதை நினைவில் நிறுத்துங்கள். இதுவே தனிப்பட்ட காந்த சக்தி. காந்த சக்தியை கண் தொடர்பின் மூலம் ஏற்படுத்துவது பற்றி பார்த்தோம். கண் மொழி தனிப்பட்ட காந்த சக்தியாக இருக்கிறது. பிறர் கண்களை நேரடியாக நேரடியாக ஆழமாக பார்ப்பதன் மூலமே அதை அறிய முடியும். கண்களே மனதின் சாளரங்கள். எனவே உங்கள் கண்களில் இருந்து பிறர் கண்கள் மூலம் அவர்கள் மனதிற்குள் காந்த கவர்ச்சியுடன் சிந்தனைகளை உருவாக்க கண் தொடர்பே சிறந்த வழி என்பதை தெரிந்து கொண்டீர்கள். கண் மொழியை பயன்படுத்துவது எப்படி என்று அறிவீர்கள். பிறர் மனதுக்குள் அவர்கள் கண்கள் மூலமாக உங்கள் கண்களில் இருந்து காந்த சக்தியின் கவர்ச்சியான சிந்தனைகளை எப்படி நேரடியாக தொடர்பு படுத்துவது என்பதை அறிவீர்கள். மனோதத்துவ ரீதியாக சிந்தனைகள் ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு பாயும் போது அதை டெலிபதி என்று அழைப்பார்கள். ஆனால் கண்மொழி உடல் அளவிலும் மனத்தளவிலும் டெலிபதியை விட மேலான நிஜமான தேக ரீதியான தொடர்பு. குரலுக்கு பதிலாக கண்கள் இங்கே பேசுகின்றன.
கண்மொழி உடம்பு சம்பந்தப்பட்டது, மனம் சம்பந்தப்பட்டது, உணர்ச்சிகளால் தூண்டிவிடக்கூடியது. கண்ணாடிக்கு முன் கண்மொழியையும் கற்றுக்கொள்ளலாம். உங்கள் கண்களின் நிஜமான பாவம் உங்கள் சிந்தனைகளை அடுத்த நபருக்கு பிரதிபலிக்கிறதா என்பதை கண்ணாடி பயிற்சி உங்களுக்கு தெளிவாக எடுத்து காட்டும். கண்மொழியை கீழ்கண்டவாறு கேட்கலாம். கண்ணாடிக்கு முன் நில்லுங்கள். உங்கள் கண்களை நேரடியாக ஆழமாக பாருங்கள். கண்ணாடிக்குள் நான் உன்னை விரும்புகிறேன் என்று தீவிரமாக யோசியுங்கள். கண்ணாடியில் உங்கள் உருவம் தெரிந்தாலும் அதை இன்னொரு நபர் என்று அவருக்கு தகவலை நீங்கள் வெளிப்படுத்தவும் தோற்றம் உண்டாக்கி கொள்ளுங்கள். நான் உன்னை விரும்புகிறேன் என்று தீவிரமாக உங்கள் கண்கள் வழி யோசியுங்கள். உங்கள் உருவத்தை இன்னொரு நபராக உருவடுத்தி அவருக்கு இந்த தகவலை கண்ணால் அறிவுறுத்துங்கள். உங்களால் பேச முடியாது என்று பாவித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் பேசுவது பிறருக்கு கேட்கக்கூடாது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். கண்களால் மட்டும் தீவிரமாக உண்மையை பிறர் நம்பும் வண்ணம் நான் உன்னை விரும்புகிறேன் என்று உணர்ந்து முயலுங்கள். கண்ணாடியில் உங்கள் பிம்பத்துக்கு எதிரில் நான் உன்னை விரும்புகிறேன் என்று கண்மொழியில் கூறிய வண்ணம் இருங்கள். உங்களை நீங்களே இன்னொரு நபராக பார்க்கிறீர்கள். அவருக்கு கண்மூலம் உணர்த்தும் உணர்த்த முயலும் செய்தி நான் உன்னை விரும்புகிறேன். உங்கள் கண்மொழி தெளிவாக உணர்த்தப்படுகிறது என்று உங்களுக்கு தோன்றும் வரை பயிற்சியை கைவிடாதீர்கள். கண்மொழி என்ற தனிப்பட்ட காந்த சக்தியின் மூலம் நீங்கள் பிறரை கவர்வதற்கு பத்து தனிப்பட்ட வித்தியாசமான வாக்கியங்களை நான் உன்னை விரும்புகிறேன் என்ற ரீதியில் சொல்லி பாருங்கள். இந்த பத்து வித்தியாசமான கண் உரைகளை உங்கள் கண்ணாடி முன் சொல்லி பாருங்கள். உங்கள் கண்கள் இந்த வாக்கியங்களை தானாகவே பேசத் தொடங்கும். உங்களால் இது முடியும் என்று நம்புங்கள். பேசும் வார்த்தைகளில் காந்த சக்தியை உறுதிப்படுத்த எல்லாம் வெற்றி பெற்ற மனிதர்களுமே கண்மொழியை தினந்தோறும் அதிகப்படி பயன்படுத்தி தனிப்பட்ட காந்திய சக்தியை ஒளிபரப்புகிறார்கள். கண்மொழியை பயன்படுத்த இது நீங்கள் கண்ணாடி முன் நின்று பெற்ற பயிற்சி போதும் என்ற நிலை ஏற்பட்டதும் அதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். முதலில் எதிரில் இருப்பவரின் கண்களுக்கு நேரடியாக ஆழமாக பார்க்கும் கண் தொடர்பை உருவாக்குங்கள். பிறகு கண்மொழியின் மூலம் பேசத் தொடங்குங்கள். வெவ்வேறு தொலைவுகளில் பரீட்சை செய்யுங்கள். உங்கள் காந்த சக்தியின் செயல்பாடு எவ்வளவு தூரம் பலிக்கிறது என்று பாருங்கள். கண் தொடர்பு மூலம் மக்களை கவர்கின்ற சக்தி, புதிய மந்திர தன்மை வாய்ந்த சக்தி உங்களுக்குள் இருப்பதை நீங்கள் கண்டறிவீர்கள். தனிப்பட்ட காந்த சக்தியின் அநேக பலமூட்டும் வழிகளில் இது ஒன்று. ஆகவேதான் இதை கண் மொழி, கண் தனிப்பட்ட முறையில் பேசுவதற்கு, நீங்கள் கண்ணால் பேசுவதற்கு பயிற்சி பெறுங்கள். உங்களிடமே அந்த பயிற்சி இருக்கிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இதோ உதவி நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள்.